சேஷாத்ரி சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதங்கள். துணி வெளுக்க மண் உண்டு, தோல் வெளுக்க சாம்பருண்டு, மணி வெளுக்க சாணை உண்டு, மனம் வெளுக்க வழியில்லையே என்று பாரதியார் பாடினார். மனதில் உள்ள மாசுகள் நீங்கி தூய்மையடைய வேண்டுமானால் இறைவனை மனதில் இருத்தி தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்ய செய்ய இறைவன் நம் உள்ளத்தில் இருந்து நீங்காதிருப்பான். அம்பிகை பார்வதி தவமிருந்து இறைவன் உடலில் பாதியாய் பெற்ற தலம் திருவண்ணாமலை. எண்ணற்ற மகான்களும் ஞானிகளும் வாழ்ந்த தவ பூமி. இங்கு 19 வயதில் வந்த சேஷாத்ரி சுவாமி எம்பெருமான் உள்ளத்தில் வந்து அமர வேண்டுமென்பதற்காகவே பக்தி ஞான வைராக்கியத்துடன் சதா சர்வ காலமும் தியானம், ஜபம், கோயில், குளம் என சுமார் 40 ஆண்டு காலம் அந்த புனித மண்ணில் உலவிவிட்டு தன பூத உடலை நீத்தார். அவர் மறைந்தாலும் அவரது ஆத்ம சக்தி இன்னமும் தங்களுடன் இருப்பதாகவும் வழிகாட்டுவதாகவும் பக்தர்கள் நம்புகின்றனர். இதனால்தான் அருணாச்சலேஸ்வரர், ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள் ஆகியோரை திருவண்ணாமலையில் 3 லிங்கங்கள் என்று மகுடம் சூட்டுகிறார்கள். சேஷாத்ரி சுவாமிகள் அண்ணாமலையில் வாழ்ந்தபோது அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். பகவான் சேஷாத்ரி சுவாமிகள் ஆராதனை விழாவான இன்று சேஷாத்ரி சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதங்கள் சிலவற்றை உங்களுடன் கூறுகிறேன். ஒருமுறை சேஷாத்ரி சுவாமிகள் மண்டபத்தில் அமர்ந்திருந்தபோது பக்தர் ஒருவர் அவருக்கு உணவு பொட்டலம் ஒன்றை கொடுத்து உண்ணுமாறு வேண்டிக் கொண்டிருந்தார். அவரும் மறுக்க முடியாமல் பக்தருக்காக அந்த பொட்டலத்தில் இருந்து சிறிது உணவை எடுத்து சாப்பிட்டார். அப்போது திடீரென்று மீதமிருந்த உணவை மேலும் கீழும் அள்ளி வீசினார். உணவை கொடுத்த பக்தருக்கோ ஒன்றும் புரியவில்லை. அது குறித்து கேட்க அவருக்கு பயமாக இருந்தாலும், உணவை உண்ணாமல் இப்படி கீழே இறைக்கிறீர்களே, ஏன் சுவாமி என்று கேட்டார். அதற்கு சுவாமிகள், நீ எனக்கு தந்த உணவை பூதங்களும் தேவதைகளும் கேட்கிறார்கள், அதனால்தான் இப்படி செய்கிறேன் என்றவர் மீண்டும் பொட்டலத்தில் இருந்த உணவை அள்ளி வீசினார். பக்தருக்கோ நம்பிக்கை இல்லை. சுவாமி, நீங்கள் சொல்லும் பூதம் தேவதைகள் என் கண்களுக்கு தெரியவில்லையே என்று கிண்டல் தோணியில் கேட்டார். சுவாமிகள் அந்த பக்தரை பார்த்து, பூதம் தேவதைகளை பார்த்தால்தான் நான் சொல்வதை நம்புவேன் என்கிறாய் அல்லவா, அப்படித்தானே என்றார். அதற்கு பக்தரும் வேறு வழியின்றி ஆமாம் என்றார். உடனே சுவாமிகள் அந்த பக்தரை அருகில் அழைத்து பக்தரின் 2 புருவங்களுக்கு மத்தியில் தனது கட்டை விரலை வைத்து, சிறிது அழுத்தி கண்களை மூடி திறக்கச் சொன்னார். பக்தர் கண்களை திறந்து பார்த்தபோது சுவாமிகள் வீசி எறிந்த உணவை கோரை பற்களும் நீளமான நாக்கும் இருந்த பூதங்கள் வேகமாக எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்தன. அந்த காட்சியை கண்டு நடுநடுங்கி போன பக்தர் தவறுக்கு வருந்தி அவரது திருவடிகளில் விழுந்து மன்னிக்க வேண்டினார். திருவண்ணாமலையில் அக்காலத்திலிருந்த நாவிதர்களுக்கு சேஷாத்ரி சுவாமிகளை மிகவும் பிடிக்கும். அதற்கு காரணம் சேஷாத்ரி சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதம்தான். திடீரென்று ஒரு நாவிதர் முன் போய் அமர்ந்து எனக்கு மொட்டை போட்டுவிடு என்று கேட்பார். அந்த நாவிதருக்கு மிகுந்த ஆனந்தம் ஏற்படும். ஏனென்றால் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பதை அனுபவத்தில் அறிந்திருப்பார். அந்த நாவிதர் பயபக்தியோடு கத்தியை தீட்டி சுவாமிகளின் தலைமுடியை மழிப்பார். முடியெடுத்ததும் சுவாமிகள் சிரித்துக்கொண்டு குளிக்க சென்று விடுவார். அவ்வளவுதான். அன்று அந்த நாவிதருக்கு கை வலிக்கும் அளவு தொழில் நடக்கும். ஏராளமான பேர் அவரிடம் முகச்சவரம் செய்து கொள்ளவும் முடியிறக்கவும் என்று தேடி வருவார்கள். ஒரு மாதத்தில் நடக்காத தொழிலை ஒரே நாளில் நடத்தி சம்பாதித்து விடுவார் அவர். இந்த அனுபவத்தால் சில நாவிதர்கள் சுவாமிகளை பார்த்தால் தலைமுடி மழிக்கவா என ஆவலோடு கேட்பார்கள். அவர் நினைத்தால் தான் நினைத்த நாவிதரிடம் தானே போய் உட்கார்ந்து கொள்வார். அப்படி ஒரு நாள் ஒரு நாவிதரிடம் போய் அமர்ந்தார் சேஷாத்ரி சுவாமிகள். அந்த நாவிதர் கடவுள் பக்தி கொண்ட தொழிலாளி. பிரியமாக அவரது தலைமுடியை மழித்தார். சுவாமிகள் சிரித்து கொண்டே சென்று விட்டார். அன்று ஏராளமான பேர் தன்னிடம் முடி மழிக்க வருவார்கள் என்று ஆவலோடு காத்திருந்தார் நாவிதர். என்ன வினோதம், அன்று ஒரே ஒரு ஆள் கூட தேடி வரவில்லை என்று ஏன் என் தொழில் நடக்கவில்லை என சிந்தித்தவாறே கடையடித்து வீட்டுக்கு புறப்பட்டார் நாவிதர். அப்போது ஒரு அற்புதம் நடந்தது. காற்று ஒரு பெரிய தொகையை புரட்டி கொண்டு வந்து அவர் காலடியில் சேர்த்தது. காலின் கீழ் ஏதோ பொட்டலம் தட்டுப்படுகிறதே என்று எடுத்து பார்த்த நாவிதர் ஒரு பெருந்தொகை தனக்கு அருளப்பட்டிருப்பதை எண்ணி பூரித்தார். சேஷாத்ரி சுவாமிகளை மனதார வணங்கி அந்த பணத்தை கண்களில் ஒற்றி எடுத்துக்கொண்டார். இப்படி பல அற்புதங்கள் நிகழ்த்திய சுவாமிகள் 1929ஆம் ஆண்டு மறைந்தார். இவரின் இறுதி ஊர்வலத்தில் பகவான் ரமணர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பக்தர்களின் ஆசையை நிறைவேற்றிய சுவாமிகள் ஒரு சமயம் பக்தர்கள் சிலர் சுவாமிகளை போட்டோ படம் பிடித்து வைக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் கட்டிய அழுக்கு துணியுடன் கலைந்த தலைமுடி, தாடி என புற அலங்காரம் ஏதுமில்லாத எளிமையான தோற்றமுடையவர் சுவாமிகள். இதனால் அவரை எப்பாடுபட்டாவது குளிக்க வைத்து புது துணி உடுத்த வைக்க வேண்டும் என அவருடைய சில சீடர்கள் நினைத்தனர். சுவாமிகள் எவ்வளவோ மறைத்தும் சீடர்கள் கேட்கவில்லை. கடைசியில் சீடர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற விரும்பிய சுவாமிகளுக்கு சீடர்கள் அவருடைய தலையில் எண்ணெய் வைத்து தேய்த்து குளிப்பாட்டினார்கள். புது துணி அணிவித்து மாலை போட்டு படமும் பிடித்தார்கள். இப்படி இப்படி சிங்காரமாய் ஓங்காரமாய் காட்சி தருகிறார் நம் சேஷாஸ்திரி ஐயா. சரணம் ஐயா. சேஷாஸ்திரி சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதங்கள். துணி வெளுக்க மண் உண்டு, தோல் வெளுக்க சாம்பருண்டு, மணி வெளுக்க சாணை உண்டு, மனம் வெளுக்க வழி இல்லையே என்று பாரதியார் பாடினார். மனதில் உள்ள மாசுகள் நீங்கி தூய்மையடைய வேண்டுமானால் இறைவனை மனதில் இருத்தி தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்ய செய்ய இறைவன் நம் உள்ளத்தில் இருந்து நீங்காதிருப்பான். அம்பிகை பார்வதி தவமிருந்து இறைவன் உடலில் பாதியாய் பெற்ற தலம் திருவண்ணாமலை. எண்ணற்ற மகான்களும் ஞானிகளும் வாழ்ந்த தவ பூமி. இங்கு 19 வயதில் வந்த சேஷாத்ரி சுவாமி எம்பெருமான் உள்ளத்தில் வந்து அமர வேண்டுமென்பதற்காகவே பக்தி ஞான வைராக்கியத்துடன் சதா சர்வ காலமும் தியானம், ஜபம், கோயில், குளம் என சுமார் 40 ஆண்டு காலம் அந்த புனித மண்ணில் உலவிவிட்டு தன பூத உடலை நீத்தார். அவர் மறைந்தாலும் அவரது ஆத்ம சக்தி இன்னமும் தங்களுடன் இருப்பதாகவும் வழிகாட்டுவதாகவும் பக்தர்கள் நம்புகின்றனர். இதனால்தான் அருணாச்சலேஸ்வரர், ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள் ஆகியோரை திருவண்ணாமலையில் 3 லிங்கங்கள் என்று மகுடம் சூட்டுகிறார்கள். சேஷாத்ரி சுவாமிகள் அண்ணாமலையில் வாழ்ந்தபோது அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். பகவான் சேஷாத்ரி சுவாமிகள் ஆராதனை விழாவான இன்று சேஷாத்ரி சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதங்கள் சிலவற்றை உங்களுடன் கூறுகிறேன். ஒருமுறை சேஷாத்ரி சுவாமிகள் மண்டபத்தில் அமர்ந்திருந்தபோது பக்தர் ஒருவர் அவருக்கு உணவு பொட்டலம் ஒன்றை கொடுத்து உண்ணுமாறு வேண்டிக் கொண்டிருந்தார். அவரும் மறுக்க முடியாமல் பக்தருக்காக அந்த பொட்டலத்தில் இருந்து சிறிது உணவை எடுத்து சாப்பிட்டார். அப்போது திடீரென்று மீதமிருந்த உணவை மேலும் கீழும் அள்ளி வீசினார். உணவை கொடுத்த பக்தருக்கோ ஒன்றும் புரியவில்லை. அது குறித்து கேட்க அவருக்கு பயமாக இருந்தாலும், உணவை உண்ணாமல் இப்படி கீழே இறைக்கிறீர்களே, ஏன் சுவாமி என்று கேட்டார். அதற்கு சுவாமிகள், நீ எனக்கு தந்த உணவை பூதங்களும் தேவதைகளும் கேட்கிறார்கள், அதனால்தான் இப்படி செய்கிறேன் என்றவர் மீண்டும் பொட்டலத்தில் இருந்த உணவை அள்ளி வீசினார். பக்தருக்கோ நம்பிக்கையில்லை. சுவாமி, நீங்கள் சொல்லும் பூதம் தேவதைகள் என் கண்களுக்கு தெரியவில்லையே என்று கிண்டல் தோணியில் கேட்டார். சுவாமிகள் அந்த பக்தரை பார்த்து, பூதம் தேவதைகளை பார்த்தால்தான் நான் சொல்வதை நம்புவேன் என்கிறாய் அல்லவா, அப்படித்தானே என்றார். அதற்கு பக்தரும் வேறு வழியின்றி ஆமாம் என்றார். உடனே சுவாமிகள் அந்த பக்தரை அருகில் அழைத்து பக்தரின் இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் தனது கட்டை விரலை வைத்து சிறிது அழுத்தி கண்களை மூடி திறக்கச் சொன்னார். பக்தர் கண்களை திறந்து பார்த்தபோது சுவாமிகள் வீசி எறிந்த உணவை கோரை பற்களும் நீளமான நாக்கும் இருந்த பூதங்கள் வேகமாக எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்தன. அந்த காட்சியை கண்டு நடுநடுங்கி போன பக்தர் தவறுக்கு வருந்தி அவரது திருவடிகளில் விழுந்து மன்னிக்க வேண்டினார். திருவண்ணாமலையில் அக்காலத்திலிருந்த நாவிதர்களுக்கு சேசாஸ்திரி சுவாமிகளை மிகவும் பிடிக்கும். அதற்கு காரணம் சேஷாத்ரி சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதம்தான். திடீரென்று ஒரு நாவிதர் முன் போய் அமர்ந்து எனக்கு மொட்டை போட்டுவிடு என்று கேட்பார். அந்த நாவிதருக்கு மிகுந்த ஆனந்தம் ஏற்படும். ஏனென்றால் அடுத்து நடக்கப்போவது என்ன என்பதை அனுபவத்தில் அறிந்திருப்பார். அந்த நாவிதர் பயபக்தியோடு கத்தியை தீட்டி சுவாமிகளின் தலைமுடியை மழிப்பார். முடியெடுத்ததும் சுவாமிகள் சிரித்துக்கொண்டு குளிக்க சென்று விடுவார். அவ்வளவுதான். அன்று அந்த நாவிதருக்கு கை வலிக்கும் அளவு தொழில் நடக்கும். ஏராளமான பேர் அவரிடம் முகச்சவரம் செய்து கொள்ளவும் முடியிறக்கவும் என்று தேடி வருவார்கள். ஒரு மாதத்தில் நடக்காத தொழிலை ஒரே நாளில் நடத்தி சம்பாதித்து விடுவார் அவர். இந்த அனுபவத்தால் சில நாவிதர்கள் சுவாமிகளை பார்த்தால் தலைமுடி மழிக்கவா என ஆவலோடு கேட்பார்கள். அவர் நினைத்தால் தான் நினைத்த நாவிதரிடம் தானே போய் உட்கார்ந்து கொள்வார். அப்படி ஒரு நாள் ஒரு நாவிதரிடம் போய் அமர்ந்தார் சேசாஸ்திரி சுவாமிகள். அந்த நாவிதர் கடவுள் பக்தி கொண்ட தொழிலாளி. பிரியமாக அவரது தலைமுடியை மழித்தார். சுவாமிகள் சிரித்து கொண்டே சென்று விட்டார். அன்று ஏராளமான பேர் தன்னிடம் முடி மழிக்க வருவார்கள் என்று ஆவலோடு காத்திருந்தார் நாவிதர். என்ன வினோதம், அன்று ஒரே ஒரு ஆள் கூட தேடி வரவில்லை என்று ஏன் என் தொழில் நடக்கவில்லை என சிந்தித்தவாறே கடையடித்து வீட்டுக்கு புறப்பட்டார் நாவிதர். அப்போது ஒரு அற்புதம் நடந்தது. காற்று ஒரு பெரிய தொகையை புரட்டி கொண்டு வந்து அவர் காலடியில் சேர்த்தது. காலின் கீழ் ஏதோ பொட்டலம் தட்டுப்படுகிறதே என்று எடுத்து பார்த்த நாவிதர் ஒரு பெருந்தொகை தனக்கு அருளப்பட்டிருப்பதை எண்ணி பூரித்தார்.
சேசாஸ்திரி சுவாமிகளை மனதார வணங்கி அந்த பணத்தை கண்களில் ஒற்றி எடுத்துக்கொண்டார். இப்படி பல அற்புதங்கள் நிகழ்த்திய சுவாமிகள் 1929ஆம் ஆண்டு மறைந்தார். இவரின் இறுதி ஊர்வலத்தில் பகவான் ரமணர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பக்தர்களின் ஆசையை நிறைவேற்றிய சுவாமிகள் ஒரு சமயம் பக்தர்கள் சிலர் சுவாமிகளை போட்டோ படம் பிடித்து வைக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் கட்டிய அழுக்கு துணியுடன் கலைந்த தலைமுடி, தாடி என புற அலங்காரம் ஏதுமில்லாத எளிமையான தோற்றமுடையவர் சுவாமிகள். இதனால் அவரை